2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்தீங்கன்னா எசேக்கியா என்ன செய்யறான்னு சொல்லி வாசிக்கலாம்.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி
மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி
மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
உடைத்து போட்டார்.
அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
ஆமென்.
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
நல்ல பேர் கேளுங்க. இப்ப சிலை வழிபாட்டை தான் அவன் வெறுத்தான் அப்படின்னு சொல்லணும். ஐயோ, நாங்கெல்லாம் சிலை வழிபாடே செய்யலையே. நல்ல பிள்ளைங்க. எப்படி நம்ம எல்லாம் சிலை வழிபாடு செய்யல, உண்மைதான். ஆனா இந்த சிலை வழிபாட்டை விடவும் மோசமான கிரியைகள் உன்னிடத்தில் இருக்கிறது. உன்னுடைய எண்ணங்கள் உன்னை விடவும் தூரமாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. உன்னுடைய மாம்சத்தினுடைய இச்சைகள் உன்னை அடக்கி கொண்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுடுங்க. நீங்க தேவ சமூகத்தில் இல்லாதபடிக்கு உன்னுடைய மாம்சத்தினுடைய இச்சைகள் உன்னை அடக்கி கொண்டிருக்கிறது. கட்டுப்பாட்டில் நிற்க முடியலங்க. நிறைய பேர் சொல்றாங்க, என்ன செய்யறது, நான் என்னதான் நினைச்சாலும் முடியல பாஸ்டர். இல்லை நீ இப்படி செய்யுது சரியா, அதெல்லாம் பண்ணி பார்த்தேன் பாஸ்டர், ஆனால் ஒன்றும் முடியல. நான் என்ன பண்றது? நானும் மனுஷன் தானே. ஓ, மனுஷனா இரு. மனுஷன் என்றால் யார் தெரியுமா? மண்ணு. நீ மண்ணா இரு, எனக்கு என்ன காணும்? ஆனால் நான் மண் இல்லை. நான் ஒரு நாள் மனுஷனா இருந்தேன். ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடி தொலைச்சேன். ஒரு நபர் இந்த செய்தியை கேட்பாரு சென்னையில். அவர் என்ன புதுசாக தொடர்பு கொண்டு சத்தியத்தை கேட்டுட்டு இருக்கிறாரு. அவர் எனக்கு சொல்றாரு, ஐயா நீங்களும் எங்க மாமாவும் ஒன்னா இருந்தீங்களோ? அவர் அப்படிதான் சொல்றாரு. உங்களை எங்க மாமாவுக்கு நல்லா தெரியுது, உங்க வயசு தான், ஆனா நான் சின்ன பையன், ஆனா உங்களை பற்றி அவருக்கு நல்லா தெரியுது. உங்க போட்டோவை பார்த்தோன்னு சொல்றாரு, ஏய் இவன் கலிஸ்து இல்லை அப்படின்றாரு. ஐயா எப்படி உங்க அனுபவம் எப்படி? நீங்க நல்லா பேசுறீங்க ஐயா, உங்க சத்தியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனா இதுதான் சத்தியம். எப்படி ஒரு காலத்துல மோசமா எல்லார் மத்தியிலும் இருந்தீங்களோ இப்பவும் மோசமா தான் இருக்கிறீங்க. எப்படி பிரதர் அப்படின்னு. அன்னைக்கு சென்னை பட்டணத்துல ஒரு கூட்டம் பேர் உங்களை மோசமாவே சொல்லிட்டு இருப்பான். இன்னைக்கு இது தமிழ்நாடு மொத்தம் சொல்றான் மோசம்னு. ஏன்? இவன் இயேசுனாரை நம்பல, இவன் கிறிஸ்தவன் இல்லை, இவனுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. பாஸ்டர் நான் உங்களை பற்றி சொன்ன நேரம் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா எனக்கு உங்க சத்தியம் பிடிச்சிருக்குது.
Praise yeshua. எனக்கு அது போதுமே. உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நீ அதி சீக்கிரமா வருவாருன்னு நினைக்கிறேங்க யாவுக்கு சித்தமானால். ஆனால் அவர் சொல்லலை, இல்லை நான் இன்னும் நிறைய அறியணும், அறிஞ்ச பிறகுதான் வருவேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தேவன் கொண்டு வரலாம், அது அவருடைய கையில் இருக்குது. எப்படி என்ன சொல்றாரு தெரியுமா? நீ அன்னைக்கு இங்கே இருந்த மெட்ராஸில் இருந்த நேரம் மோசமாக தான் இருந்த, இன்னைக்கும் மோசமாக தான் இருக்கிறீங்க. யாரும் உங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க இல்லை? அடுத்து ஒரு கேள்வி கேட்டார், சூப்பராக இருந்துச்சு. பாஸ்டர், உங்கள் மனைவி பிள்ளைகளெல்லாம் உங்களை ஏற்றுக்கிறாங்களா? நான் சொன்னேன், எதுக்கு? இல்லை, இந்த சத்தியத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்களா? ஏற்றுக்கிறாங்க ஐயா. பையங்க 2 பேரும் பேசுவாங்க, என் மனைவி பேசுவாங்க, செய்தி கொடுக்குறாங்க. பரவாயில்ல, குடும்பத்தை முதல்ல சத்தியத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்களா, அது போதும். Praise yeshua. நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் எங்கே இருக்கிறோம்? அல்லேலூயா. உங்களுக்கு புரியல? நாம நம்மளை மீறி இன்னொரு கிரியைகளுக்குள்ள கடந்து போயிட்டு இருக்கிறோம். அதனால தான் தேவனுக்கு நம்மளை பிடிக்கல. தேவனை நேசிக்க வேண்டிய நீங்க மனுஷனை நேசிக்கிறீங்க. தெரியுமா உங்களுக்கு? இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? தேவன் இருக்க வேண்டிய இடத்துல மனுஷனை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாத அப்படின்னு சொல்றார். ஆனா நீ நம்பிட்டு இருப்ப. எதுக்கு? சில்லறை காசுக்கு வேண்டி, சில்லறை மரியாதைக்கு வேண்டி, சில்லறை பாவத்துக்கு வேண்டி. நான் சொல்றது புரியலையா? மனுஷனை நம்புறதுக்கு காரணம் இந்த மூணு தான். ஆமென். இதை விட்டு வெளியில வா. நான் உனக்கு என்ன செய்யறேன்னா, வார்த்தையிலிருந்து வெளியில வரேன், செய்தியிலிருந்து வெளியில வந்து சொல்றேன். நீ கற்பனைகளை கை கொண்டு யாவாகிய யாஷுவா மேசியாவோடு 3 மாசம் இரு. 3 மாசம் எண்ணி 90 நாள் உண்மையா இருந்து பார். உனக்கு வேண்டிய காரியத்தை செய்யல அப்படின்னா இந்த தேவனை பொய்ன்றேன். நான் சொல்றேன் பொய். என் தேவன் அதற்கான சந்தர்ப்பத்தை உனக்கு தரமாட்டார், தரவே மாட்டார். அல்லேலூயா. முடிஞ்சா ஒரு நாள் 3.5 மணி நேரம் உட்கார்ந்து முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட ஒரு நாள் ஜெபம் பண்ணிப்பாரு. அதுல கிடைக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரியும். செய்ய மாட்டேன். பிசாசு ஒன்ன விடாது. ஏன்னா நீ பிசாசுக்கு பிசாசா இருக்கிற. நான் அதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறேன். பிசாசுகளுக்கு நீ பிசாசா இருக்கிறாய். ஆனபடியினால் நீ தேவனை தேட மாட்டாய், தேவ சத்தத்திற்கு செவி கொடுக்க மாட்டாய், தேவனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற மாட்டாய். ஆனால் எனக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்பாய். இதான் இன்னைக்கு இல்ல. தேவன் ஒன்னில என்ன விரும்புறாரோ அது நீ செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. லேவியராகமம் 26வது அதிகாரம் 1வது வசனம்.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமல் இருப்பீர்களாக.
ஆமென், ஆமென், ஆமென்.
நான் உங்கள் தேவனாகிய YAH.
பாத்தீங்களா என்ன சொல்றாரு?
எந்த கல்லையும் தேடக்கூடாது. ஆனா கல்லுன்னா என்னன்னு தெரியுமா? கல்லுன்னா கருங்கல்ல சொல்லல, சிமெண்ட் கல்ல சொல்லல, ஏன் செங்கல்ல சொல்லல, கல்லாகிய மனிதர்களை சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த கல்லுக்கு தான் நீ வர்ணம் பூசிட்டு இருக்கிற, அவனுக்கு சாதகமா பேசிட்டு இருப்ப, அவனுக்கு சாதகமா செஞ்சிட்டு இருப்ப, அதனால அவன் உன்மேல் இரக்கப்படுகிறான். இந்த இரக்கம் தேவனால் வந்ததல்ல. பொய் பித்தலாட்டத்தினுடைய ஊடாய் மனுஷனுடைய அன்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிற உனக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது அல்ல. அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, சிலை வழிபாடு செய்யாத, மோசே உண்டாக்கின அந்த வெண்கல சர்ப்பத்தை கூட நான் உடைத்து போட்டிருக்கிறேன் என்று சொல்றார். தேவனால் உண்டாக்கப்பட்டது அது. அது ஒரு நாள் விக்கிரக பொருளாக மாறிவிட்டது. எதுக்கு அந்த வெண்கல சிலையை உண்டு பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? கொள்ளிவாய் சர்ப்பத்தால் கடித்து மரண அவஸ்தைக்கு போகிறவர்கள் இந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் அவர்கள் உயிர் பிழைப்பார்கள் என்கின்ற ஒரு விடுதலையை அந்த சிலைக்கு கொடுத்தார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் தீண்டப்பட்டவர்களுக்கு மட்டும் விடுதலைக்கு ஒரு காரியத்தை கொடுத்தார். ஆனா இப்போ எல்லாருமே நமஸ்கரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே தொழுது கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அல்லேலூயா. எல்லா மனுஷனும் தன்னை ஏமாத்தி தேவனை ஏமாத்தி தேவ சமூகத்துக்கு புறம்பாக போகிறதற்கு இதுதான் மூல காரணம். அல்லேலூயா. அடுத்து எசேக்கியா ஒரு காரியத்தை செஞ்சான். 2 நாளாகமத்துடைய புஸ்தகம் 29வது அதிகாரம் 3-5 வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா வாசிங்க.
அவன் தன் ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் யாவுடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை கிழக்கு வீதிகளை கூடிவர செய்து அவர்களை நோக்கி, லேவியரை கேளுங்கள், நீங்கள் இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு
ஆமென். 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 கேளுங்கள், நீங்கள் இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய யாவுடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி
உங்கள் தேவனுடைய யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி
அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள்.
அசுத்தமானதை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டாச்சு. இருக்குதா உன்கிட்ட? பரிசுத்த ஸ்தலமாகிய இருதயத்திற்குள், தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாகிய இருதயத்திற்குள் அசுத்தங்களை சுமந்து கொண்டிருக்கிறியே, கேவலம் அல்ல? கேட்டா நானும் தேவனுடைய பிள்ளை என்ற, நான் தேவனுடைய நாமத்தை தரித்திருக்கிறேன், தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறேன், என்னில் தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்ற. இல்ல, அபத்தம், பொய், பித்தலாட்டம். நீ தேவனை வஞ்சிக்கிற. அசுத்தமானதை எல்லாம் இருதயத்தில் சுமந்து கொண்டு நானும் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறாய்.
மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 12, 13 வாசிக்கிற போது,
Yeshua தேவாலயத்திலே பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது,
ஆமென், ஆமென், ஆமென். என்னுடைய வீடு ஜெப வீடு, இங்க அசுத்தம் இருக்கக்கூடாது.
நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்றார்.
அசுத்தத்தினால் நீ இந்த ஆலயத்தை கள்ளர் குகையாக்கி கொண்டிருக்கிறாய். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நாம தான் நம்முடைய இருதயத்தை கள்ளர் குகையாக்கி கொண்டிருக்கிறோம். தேவன் வாசம் பண்ணக்கூடிய பரிசுத்தமான இடமாக வைக்க வேண்டிய இந்த ஆலயத்தை கள்ளர் குகையாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படியானால் தேவன் எப்படி உங்களுக்குள்ளே இருப்பார்? கள்ளர்களுக்கு சொந்தமான பிசாசானவன் உங்களுக்குள் இருப்பான். அல்லேலூயா. ஏன்னா 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனமா?
ஒரு
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
ஆமென். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன்
அப்போ ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
அவனை தேவன் கெடுப்பார்.
வார்த்தை கொடுத்துட்டார்ல, இதுவரைக்கும் உனக்கு தெரியாதுன்னா இன்னைக்கு நம்பு. நீ தேவனுடைய ஆலயமாகிய உன்னுடைய இருதயத்தை நீ கெடுத்தால் தேவன் உன்னை கெடுப்பார். இதுதான் பிரச்சனை. ஏன் நமக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வருது அப்படின்னா, போராட்டத்தின் மேல் போராட்டம் ஏன் வருது அப்படின்னா, தேவன் வாசம் பண்ணுகிற இருதயத்தை இன்னைக்கு அசுசிப்படுத்தி இருக்கிறோம். இங்க தேவன் இல்ல, பிசாசு இருக்கிறான், பிசாசுடைய பாவக்கிரியைகள் இருக்கு. ஆனபடியினால் தேவன் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். என்ன வேணாலும் செய், நான் கண்டுக்க மாட்டேன், பரவாயில்ல. உண்மை ஒண்ணு சொல்றேனே, தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி ஒருவனை கலங்கடித்தது என்கின்ற சத்தம் உங்களுக்கு புரியல. எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, உன் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை அப்படின்னா நீ மனம் திரும்பணும். செஞ்ச பாவம் எதுவாக இருந்தாலும் பாவத்தை தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணி மனம் திரும்பினால் தேவன் உன்னுடைய பிரச்சனையிலிருந்து, உன்னுடைய போராட்டத்திலிருந்து, உன்னுடைய மனவேதனையிலிருந்து, உன்னுடைய கள்ளர் குகையை பரிசுத்தப்படுத்த தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனா நம்ம ஒப்பு கொடுக்கிறது இல்லையே. ஆனால் எசேக்கியா அப்படி இல்லை. ஒரே ஒரு வசனம் கூட வாசிங்க. 2 நாளாகமத்துடைய புஸ்தகம் 31வது அதிகாரம் 2-5 வரைக்கும் சீக்கிரம்.
இவையெல்லாம் முடிந்த பின்பு வந்திருந்த இஸ்ரவேல் எல்லாரும் யூதாவின் பட்டணங்களுக்கு புறப்பட்டு போய் யூதா பென்யமீன் எங்கும் எப்பிராயீமிலும் மனாசேயிலும் உண்டான சிலைகளை உடைத்து விக்கிர தோப்புகளை வெட்டி மேடைகளையும் பீடங்களையும் இடித்து அவைகளை எல்லாம் தகர்த்து போட்டார்கள்.
ஆமென்.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவரவர் தங்கள் ஊர்களில் இருக்கிற தங்கள் காணியாட்சிக்கு திரும்பினார்கள். எசேக்கியா ஆசாரியர் லேவியருடைய வகுப்புகளை அவர்கள் வரிசைகளின்படியையும் அவரவரை அவர்கள் ஊழியத்தின்படியையும் திடப்படுத்தி ஆசாரியரையும் லேவியரையும் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தவும் யாவுடைய பாளையத்தின் வாசல்களில் ஊழியம் செய்து துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் ஒழுங்குபடுத்தினான். ராஜா யாவுடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே அந்தி சந்திகளில் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும் ஓய்வு நாட்களில் மாத பிறப்புகளில் பண்டிகைகளும் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும் தன் ஆஸ்தியிலிருந்து எடுத்து தன் பங்கை கொடுத்தான். ஆசாரியரும் லேவியரும் யாவுடைய நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குரிய பாகத்தை கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். இந்த வார்த்தை பிரசித்தமான போது இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்சை ரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை திரளாக கொண்டு வந்து சகலத்திலும் தசம பாகத்தை பரிபூரணமாய் கொடுத்தார்கள்.
நல்லா கேளுங்க. இங்க அடுத்து ஒண்ணு சொல்றாரு. எசேக்கியா ராஜா தான் கொடுத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய தேசத்தார் தேவனுக்கு தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்த வேண்டும் என்பதில் திட்டமாய் உறுதியாயிருந்தான். இப்ப மல்கியா உங்களை பார்த்து கேட்கிறார். 3வது அதிகாரம் அதனுடைய 6ல இருந்து 12 வரைக்கும் வாசித்தோம்னா அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? இதான் கேள்வி. மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? ஆனால் நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். எதனால் என்னை வஞ்சிக்கிறீர்கள்? காணிக்கைகளினாலும் தசம பாகத்தினாலும் என்னை வஞ்சிக்கிறீர்கள். அப்புறம் நான் உங்க கூட எப்படி இருப்பேன்? அல்லேலூயா. உபாகமத்துடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 23, 24 வசனம் வாசிக்கிற போது, லேவியராகமம் 27வது அதிகாரம் 30, 31 வாசிக்கிற போது, தசம பாகத்தின் ஒரு பகுதியை நீங்கள் வஞ்சிப்பீர்களே ஆனால் அந்த பகுதியோடு சேர்த்து 5 பங்கு நீங்கள் கூட்டிக் கொடுக்க வேண்டும். இதுதான் சட்டம். எப்படி? ஏன் எசேக்கியா ராஜாவோடு தேவன் இருந்தார், ஏன் உன்னோட இருக்கல? இது அறிகிற அறிவு வேணும். இனி நம்மகிட்ட இல்லை அந்த அறிவு. தேவனுடைய காரியத்தை தேவனை வஞ்சிக்காதபடிக்கு. எங்க தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக நம்ம தேவனுக்கு செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வேண்டிய காரியத்தை அவர் கரெக்டாக செய்வார். எனக்கு அதில் நல்ல நம்பிக்கை. பிரைஸ் யெகோவா. உண்மை சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், நீங்க தேவனுடைய காரியத்தை சரியாக செஞ்சா தேவன் உங்க காரியத்தை யாருக்கிட்டையும் கைகட்டி நிற்க விட மாட்டார். உங்களை அப்படி அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப எசேக்கியாவோடு கூட இருந்த தேவன் உன்னோடு கூட இருக்க வேண்டுமானால் நீயும் என்ன செய்யணும்? யாவை விட்டு பின்வாங்காமல் யாவோடு கூட இருந்து, யாவின் மேல் நம்பிக்கையா இருந்து, யாவுடைய கற்பனைகளை கை கொண்டு, யாவுடைய ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தி, யாவுக்கு தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் நீ கொடுக்கும் போது தேவன் உன்னோடு கூட இருந்து எசேக்கியேலை ஆசீர்வதித்த தேவன் உன்னையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப சொல்லாத, சொல்ல முடியாது, என்னோடு கூட தேவன் இல்லை, என் காரியத்தை தேவன் என்ன செய்யல, பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியாது. நீ செய்து பார், தேவன் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.